Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் மக்காசோளம் வச்சு நம்ம வடை செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மக்காச்சோள வடை செய்கிறதுக்கு நான் நாலு நாட்டு சோளக்கருது எடுத்து உதுத்து வச்சுருக்கேன். அது எனது கொஞ்சம் காஞ்சிருந்ததுனால ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஒரு முளைப்பெல்லாம் கட்டியிருக்கு பாருங்கள். நீங்கள் அப்படியே பச்சையாக ஃப்ரெஷ்ஷாக வாங்கியிருந்தீங்கன்னா அப்படியே உதுத்துட்டு அப்படியே வடை செய்யலாம். ஸ்வீட் கார்னை விட நாட்டு சோளக்கருது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட் கார்னில் செய்யும் பொழுது ரொம்ப ஸ்வீட்டிஷாக இருக்கும். நான் மக்காச்சோளக்கருதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். மூணு வரமிளகாயை போட்டு நம்ம இதை நல்லா கொரகொரப்பாக வடை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா வடை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏற்கனவே ரெண்டு வரமிளகாய் போட்டு அரைச்சோம். ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கோம். கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளை போட்டு போட்டுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம மாவு நல்லா வடை பதத்துக்கு பிசைஞ்சிடலாம். நம்ம இந்த கடலை மாவுக்கு பதிலாக ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கடலை பருப்பு அல்லது வடை பருப்பு ரெண்டில் ஏதாவது ஒன்று ஒரு டம்ளர் ஊற வச்சு அதையும் இந்த சோளக்கருது அரைக்கும் பொழுதே அரைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அது அதுவும் இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கடலை மாவே ஈஸியாக ஆட் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டோம். நல்லா வடை பதத்துக்கு உருட்டை வருது, தட்டுனா தட்டை வருது. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருண்டை பண்ணி தட்டி எடுத்து வச்சிடலாம். இது போல் உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ எண்ணெய் காய வச்சுட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு உருண்டையை எடுத்து நம்ம வடை மாதிரி நல்லா தட்டி எண்ணெயில் போட்டுடலாம். இதே போல் ஒவ்வொரு வடைகளையும் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு நம்ம வடையை பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே போல் மீதமுள்ள வடைகளையும் பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்முடைய மக்காச்சோள வடை வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே போல் அளவுகளோட வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங், thanks for subscribing.